Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே வந்து இந்தியன் railway அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்தியன் railway ல கிட்டத்தட்ட பல கணக்கான ரயில்கள் வந்து தினமும் இயக்கப்படுறாங்க. இந்தியாவில் முதல் ஏசி ரயில் சேவை வந்து எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னு தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றின முழு டீட்டெயில் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்தியாவில் ரயில்களின் வரலாறு வந்து 160 ஆண்டுகளுக்கும் மேலானது. முதல் பயணிகள் ரயில் வந்து மும்பையில் போர்பந்தர்லேருந்து தானே வரை ஏப்ரல் 16 1853 அன்னைக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இயக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆனால் இந்தியாவில் முதல் ஏசி ரயில் சேவை எப்போ தொடங்கியது அப்படின்னு வந்து யாருக்குமே தெரியாது. அந்த இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதை பற்றி என்ன மூடி வீடியோவை பாருங்கள். இந்தியாவின் முதல் ஏசி ரயில் வந்து சேவை வந்து செப்டம்பர் 1 1928 அன்னைக்கு வந்து தொடங்கியிருக்காங்க. பிரிட்டிஷ் காலத்தில் ரயில்களில் ஏசி பெட்டிகள் வந்துட்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் இந்தியாவில் வந்துட்டு சுதந்திரம் அடைவதற்கு முன்பு ஆங்கிலேயர்கள் மட்டும் ஏசி பெட்டிகளை வந்து பயணிக்க அனுமதிச்சாங்க. அதுக்கப்புறமேட்டு பின்னர் பொதுமக்கள் பயணிக்க ரயிலில் மூன்றாம் வகுப்பு பெட்டிகளை வந்து ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் பஞ்சாப் மெயில் இந்தியாவின் முதல் ஏசி ரயில் ஆகும். இது முதல்ல பஞ்சாப் லிமிடெட் என்று அழைக்கப்பட்டது. இந்த ரயில் வந்து மும்பையின் பல்லார் பியர் நிலையத்திலிருந்து இப்போது பாகிஸ்தானில் உள்ள பெஷாவர் வரை டெல்லி, பதிண்டா, பிரேஸ்பூர் மற்றும் லாகூர் வழியாக வந்து இயக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கப்புறமேட்டு இந்த ரயில் வந்து 1947ஆம் ஆண்டு சுதந்திரம் பெற்றதுலேருந்து இந்த ரயில் மும்பையில் உள்ள சத்ரபதி சிவாஜி டெர்மினஸ் மற்றும் பஞ்சாபில் உள்ள பிரேஸ்பூர் இடையே வந்து இயக்கப்பட்டுருக்கு. இன்றும் இந்த ரயிலில் அனைத்து வகை பயணிகளின் வசதிக்காக ஏசி, ஸ்லீப்பர் மற்றும் பொது வகுப்பு பெட்டிகள் வந்து பொருத்தப்பட்டிருக்காங்க. இதுதான் வந்து இந்தியாவிலே வந்து முதல்ல இயக்கப்பட்ட ஏசி கம்பார்ட்மெண்ட் உள்ள ஒரு நம்பர் 1 வந்து ரயில். இது வந்து பஞ்சாபில் வந்து இயக்குனாங்க. இந்த ரயில் வந்து எப்பவும் வந்து பயன்பாடு இருக்கும். இந்த ரயிலில் பயணித்தவங்க யாராவது இந்த வீடியோ.